ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய மாடி தோட்டத்தில் ஒரு அப்டேட்டும் கொடுக்குறேங்க. நான் என்ன வேலை செய்கிறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேங்க. ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் பறிக்கிறேங்க. சூப்பராக பாருங்கள், நல்லா தளைஞ்சு வருது பாருங்கள். அத்திப்பழம் பாருங்கள் எப்படி வெடிச்சு போயிருக்குது பாருங்கள். அருமையான பழங்க, நல்லா கொடுக்குதுங்க நம்மளுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். பரவாயில்லைங்க. கீழே அதாவது குருவி பார்க்கலைங்க இந்த பழத்தை, அப்படியே விட்டுட்டு இருக்குதுங்க. நானும் ரெண்டு நாள் ஆச்சுங்க மாடிக்கு வந்து, ஆனால் பரவாயில்லைங்க, சூப்பராக இருக்குது. கவனிக்கலைங்க இந்த நானுமே. வாங்க அடுத்தது நான் என்ன வேலை செய்கிறேன்றதை காட்டுறேன். இன்னொரு பழமும் பழுத்துட்டு இருக்குதுங்க, அதையும் அறுத்துக்கலாங்க. பாருங்க நல்லா பழுத்துருச்சு இது. ரெண்டு பழம் பாருங்க, அருமையான பழங்க. வாங்க அடுத்தது என்ன வேலை செய்கிறேன்னு பார்க்குறேன். சொரக்கா சோ செடி பாருங்க, இதெல்லாம் கொண்டாந்து இந்த பக்கம் லைன் ஃபார்ம் பண்ணி இதை அப்படியே பாருங்க. இந்த திராட்சை கொடியில் வந்து உங்களுக்கு நான் இதை ஏற்றி விட்ருவோங்க. பாருங்க சூப்பராக பாருங்க. கொடி நாலு நாலு பேக் இருக்குதுங்க. ஒரு கொடி வந்து பார்த்தீங்கன்னா தரையில் வச்சிருக்கிறேங்க. அது எப்படி வளருதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு கொடி கொண்டு போய் தரையில் வச்சுட்டுங்க. பாருங்க இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சு பாருங்க, பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நீட்ட சொரக்காவும் இருக்குதுங்க, குண்டு சொரக்காவும் இருக்குது. அதான் இப்போ வந்து கொஞ்சம் கிளறி விட்டுறோங்க. கிளறி விட்டு நம்ம இன்னைக்கு விட்டுடணும். கிளறி இன்னைக்கு விட்டுட்டோம்னா நல்லா காய விட்டுட்டு நாளைக்கு வந்து நம்ம லிக்விட் தண்ணி கொடுக்கலாங்க. எரு போட்ட பின்னாடி நான் ஒன்றும் கலக்கலைங்க, இப்போ தான் கலக்கிறேன். பாருங்கள் வெங்காய சரக்கெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் போட்டு விட்டுருக்குறேன் பாருங்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே போய் நல்லா மக்கிக்குங்க. நம்ம மண் பூவாட்டம் இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் கலரி பார்க்கணுங்க. இல்லைன்னா வேர்ப்புழுகு வந்து அடியில் உக்காந்துக்குன்னு செடியை டக்குன்னு பட்டு போக வச்சிருங்க. அதனால் கொஞ்சம் கலரி தாங்க விடணும் அப்பப்போ. சங்கு பூச்சிங்கெல்லாம் கொஞ்சம் சாகுங்க. அதனால் இந்த மாதிரி கலரி விட்டுட்டு நம்ம விடு ஒரு நாள் நல்லா காய் விடணுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு லிக்விட் தண்ணி ஊற்றினோம்னா சூப்பராக பூ எடுக்குங்க. பாருங்கள் நீட்டை போடல பாருங்கள், சூப்பராக கொடி பிடிச்சிருச்சுங்க. இப்போ பாருங்க அழகாக ஏறிது, இப்போ ஏறிடுச்சு பாருங்க. அதாவது கொடியில் எனக்கும் இடம் கொடுங்க அப்படின்ட்டு வந்து கேட்குதுங்க, பர்மிஷன் கேட்குது. பாருங்க சூப்பராக. இது இடம் தனியாக தாங்க இருக்குது கொடி. இப்போ தான் நான் வந்து இதுக்கு ஒன்று சேர்த்த போகிறேங்க. உனக்கும் இடம் இருக்குது, நீயும் போய் அதில் கலந்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒன்று சேர்த்திட்டேங்க. ஏன்னா கொடி எல்லாம் ஒன்றோட ஒன்று இருக்கிறதுனால கொஞ்சம் கேப்பே இல்லைங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா நீட்டை பொடலை தாங்க. நீட்டை பொடலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக் வச்சுருக்குறேங்க.
இதுவுமே பார்த்தீங்கன்னா கொடி பாருங்க அழகாக பிடிச்சிருச்சு பாருங்க. இதுக்கு இடம் கொடுத்துருச்சுங்க. இது பாருங்க நல்லா ஜாயின் ஆகிடுச்சுங்க கொடியில். காய்ங்க பாருங்க எப்படி இருக்குது. நான் அறுவடை பண்ணணுங்க. உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக காட்டலான்னா இதுக்கே டைம் ஆகிடும் உங்களுக்கு. டமாட்டா அவரை பாருங்க நல்லா பெருசாகிடுச்சு பாருங்க. பாருங்க நல்லா பெருசாகிடுச்சு பாருங்க. ஆனால் உண்மையிலே அழகாக இருக்குதுங்க டமாட்டா அவரை. அழகாக இருக்குது பாருங்க, கத்தி மாதிரி. அதாவது நீட்டு கத்தியில் கத்தி இப்படி காட்டுவாங்க பார்த்தீங்களா படத்துங்களில், அந்த மாதிரி இருக்குதுங்க, அருவா மாதிரி. இதுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளறி விட்றாங்க. நாளைக்கெல்லாம் லிக்விட் தண்ணி ஊற்றுங்க. இங்கே கொஞ்சம் மழை கொஞ்சம் கம்மி தாங்க, மழையே இல்லைங்க அப்படி தான் சொல்லணுங்க. அதனால நாளைக்கு தான் லிக்விட் தண்ணி ஊற்றலான்ட்டு இருக்கிறேங்க. பீங்காவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக காய் வைக்குது பாருங்க. பாருங்க காய் பாருங்க. அப்படியே கொடியை பார்த்துட்டு வாங்க. கொடி உங்களுக்கு வந்து இடையில ஒரு வீடியோ கொடுக்குறேங்க. ஏன்னா கொடி அப்டேட்டுன்னு தனியாக கொடுக்குறேங்க. இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு ஓரலாக ஒரு இதை காட்டுறேங்க. ஏன்னா நான் என்ன வேலை செய்கிறேன்றது தாங்க இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். சிறுகாவரையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொத்து கொத்தாக வைக்குதுங்க பாருங்க. அப்படியே லைனாக எப்படி கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க. பாருங்க இந்த மாதிரி எல்லாமே விதைக்கி விட்டுட்டுருக்குறேங்க பாருங்க. விதைக்கும் பாருங்க அப்படியே நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. பர்பிள் அவரையும் விதை இப்போ வந்து ரெடி ஆகிறதுக்கு ஆயிடுச்சுங்க. அடுத்த வாரம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. வாட்ஸ்அப் பாருங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வைக்க பாருங்க, தொங்குது பாருங்க. காய் பாருங்க, இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்க. பாருங்க எவ்வளோ நீட்டு அழகாக தொங்குது பாருங்க. காய் அறுவடை ஸ்டேஜுக்கு வந்துருச்சுங்க. அறுவடை பண்ணணுங்க. அதாவது ஒரு பூச்சி கூட கடிக்காத சூப்பராக இருக்குது பாருங்க காய். நான் இந்த மாதிரி கவர் கட்டி விட்டுறேங்க. காய்க்கு பக்கத்தில் இந்த மாதிரி கவர் கட்டி விட்டுட்டோம்னா அந்த சத்தத்துக்கும் இது ஆறத்துக்கும் அந்த பூச்சி உக்காரது இல்லைங்க. அதனால இந்த மெத்தட் நான் ஃபாலோ பண்ணுறேங்க. இது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகுதுங்க பாருங்க. பர்பிள் அவரையும் பாருங்க நல்லா இதெல்லாம் பாருங்க அப்படியே காஞ்சிருச்சு பாருங்க. விதை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்க. உங்களுக்கு ஒரு ஓரலாக காட்டுறேன் பாருங்க. பீங்க பிஞ்சு பாருங்க எப்படி தொங்குது பாருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ள பூரா சிறகா வரதாங்க, அழகாக தொங்குது பாருங்க. இங்கே பாருங்க என்ன அழகா இருக்குது. எனக்கு சிற அதாவது இந்த சிறகாவர் மேலே தாங்க கண்ணு, அப்படி தாங்க சொல்லணும். அதாவது இது டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வித்தியாசமாக இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க டேஸ்ட். வாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பொல்லங்காய் பழம் பாருங்க, விதைக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. என்ன அழகாக ரெடி ஆகிருக்குது பாருங்க. அப்படியே ரெட் கலராக இருக்குது பாருங்க. கலரே பாருங்க அவ்வளோ கலராக இருக்குது. நான் வந்து ரெண்டு நாளாக கவனிக்கலைங்க, மழை லைட்டாக தூரினே இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே வரலைங்க மாடிக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக பாருங்க, விதை சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி திரட்சியாக ஆன பின்னாடி தாங்க விதை என்கிட்ட இருக்குது. விதை வந்து சூப்பரான விதை தாங்க நான் வச்சுருக்கிறது. பெருமைக்கு சொல்லலைங்க, உண்மைதாங்க அது. ஏன்னா நான் முளைக்கி போட்டு நான் வந்து அது கரெக்டாக இருந்தால் மட்டும்தாங்க அது கேட்லாக்லேயே ஆட் பண்ணுறோம்.
இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் வளர்க்குறது ஒரு பெரிய டாஸ்க்காக தாங்க இருக்குது. அதாவது மழைக்கும் தாங்க மாட்டேனுது, வெயிலுக்கும் தாங்க மாட்டேனுது. எருவும் போட்டுங்க, லிக்விட் தண்ணியும் ஊற்றிட்டுங்க. செடி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கெழுப்பே இல்லை, மா இருக்க மாட்டேங்குதுங்க இந்த செடி. சீசன் சரியில்லையா என்னன்னு தெரியலிங்க. கொத்தவரங்காய்க்கு வந்து கொஞ்சம் ரொம்ப டஃப் கொடுக்குதுங்க இந்த முறை. கொத்தவரங்காய்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடிங்க. பாருங்கள், மண்புழு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா செடி கெழுப்பாக வளர மாட்டேங்குதுங்க. இந்த மாதிரி நானும் அடிக்கடி கிளறி விட்டு லிக்விட் தண்ணி கொடுத்துட்டு ஆட்டு எருவு கொடுக்குறேங்க. அப்படி இருந்தும் நம்மளுக்கு டஃப் கொடுக்குதுங்க. இது ஒரு ரெண்டு நாள் நல்லா கொஞ்சம் வெயில் காய்ச்சினாங்க சரியாக வந்துடுங்க. வெயிலும் பார்த்தீங்கன்னா அதிகமாக காயக்கூடாதுங்க, மிதமாக காய்ஞ்சிச்சுன்னா செடி நல்லா வளர்ந்துக்குங்க. இதில் ஒரு பீன்ஸ் விதை இருக்குதுங்க, பிடுங்கி வேறு பேக்கில் நடணுங்க. நான் என்ன பண்ணுவேன், பே சரியாக செடி வரலன்னா நான் அதில் வந்து வேறு விதை எதுனா நட்டு விட்ருவோங்க. இருக்குதுங்க எட்டு ஒம்பது செடி கொத்தவரங்காய் செடி வச்சுருக்குறேங்க. இது சரியாக வரல. இருக்கட்டும். ஒம்பது செடி இருக்குதுங்க கொத்தவரங்காய். ஒம்போதுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக தாங்க வருது. பார்க்கலாம், இதுக்கு மேலேயாவது கொஞ்சம் நல்லா வருதான்னு பார்க்கணுங்க. இது இந்த முறை சீசன் இல்லையா என்னன்னு தெரியலங்க. கொத்தவரங்காய் கொஞ்சம் டஃப் கொடுக்குதுங்க இந்த முறை. எப்பயுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் சூப்பராக வளருங்க. ஆடி படத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அறுவடை எடுப்போங்க. இந்த முறை கொத்தவரங்காய் வந்து கொஞ்சம் எனக்கு டஃப் கொடுத்துருச்சுங்க. பாருங்க, லைப்ரரியா தக்காளி நாற்று பாருங்க. ஒரு தக்காளி பழம் வேஸ்ட்டாக போச்சுன்னு சொல்லி இதில் விட்டுட்டுங்க. அது என்ன அழகாக முளைச்சிருக்கு பாருங்க. நாற்று பிடிங்கி நடணுங்க. சரி, இப்போதைக்கு இந்த கொத்தவரங்காய் வளரட்டும், அப்புறம் பிடிங்கி நட்டுக்கலான்ட்டு விட்டுக்கிறேங்க. எலுப்பாக வளர மாட்டேங்குது பாருங்க. முளைச்ச என்ன கொட்டை நட்டன்னு பாருங்க, அது பாருங்க முளைச்சிருச்சு பாருங்க. இது வெள்ளை லாங் பீன்ஸுங்க, அழகாக முளைச்சிருக்குது பாருங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சங்குப்பூச்சி சாப்பிட்ருச்சுங்க. இது பாருங்க, இதுவும் பாருங்க சங்குப்பூச்சி சாப்பிட்றதுக்கு சங்குப்பூச்சி இதுலேருந்து இப்போ எடுத்துங்க. முளைச்சி வர்றது பிரச்சனை என்னன்னா சங்குப்பூச்சி சாப்பிட்ருதுங்க, அதுதான் ஒரு பிரச்சனைங்க. இதில் பாருங்க பச்சை லாங் பீன்ஸ் பாருங்க, மூணு மூணு நட்டு இருந்த பாருங்க, மூணுமே அழகாக முளைச்சிருக்கு பாருங்க. வாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரி நாற்றுங்க. கத்திரி நாற்றும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்து வருதுங்க. அதாவது பூச்சி சாப்பிட்டு புழுகு சாப்பிட்டு எதை சாப்பிட்டாலும் நான் வளருவேன் அப்படின்னு வளருதுங்க. ஒவ்வொரு பேக்கிலையும் ரெண்டு ரெண்டு செடி வச்சுருக்குறேங்க. இதெல்லாம் அடுத்து இளம் பேச்சுங்க, சூப்பராக வளருது பாருங்க. இந்த மாதிரி பார்க்கணுங்க, இலைங்களை பூச்சி இருக்கான்னு பார்த்து நம்ம இருந்துச்சுன்னா நசுக்கி விடணுங்க. இந்த கத்திரிக்காய் செடிலாம் பார்த்தீங்கன்னா என்ன ரகன்றது கத்திரிக்காய் வச்சாதாங்க நானே பார்க்க முடியும். நம்ம லிக்விட் தண்ணி ஊற்றுறதுல பார்த்தீங்கன்னா என்ன பயன் பார்த்தீங்கன்னா, அந்த தக்காளி நாற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக போட தேவையில்லைங்க. நான் தக்காளி அழுகிடுச்சுன்னா அதில் போட்டு விட்ருவோங்க, அது என்ன அழகாக வளர்ந்துருங்க.
மண் நம்ம என்ன சாப்பிட்டா இருந்தாலும் ஒரு தடவை கிளறி விடணுங்க. சங்கு பூச்சிக்கு வேண்டிதாங்க இந்த வேலை. இன்றைக்கி நல்லா காய விட்டு அப்புறம் நாளைக்கு வந்து நான் லிக்விட் தண்ணி கொடுப்பேங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கத்திரி செடி நாற்று பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேக் வச்சுருக்குறேங்க. எட்டு பேக்லையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு செடிங்க, அதாவது பதினாறு செடி வச்சுருக்குறேங்க கத்திரி நாற்று. இதுலேயும் பாருங்க ரெண்டு செடி தாங்க இருக்குது. இது சரியாக வ வளரல அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், இந்த மிளகா செடியை நட்டு விட்டுட்டேங்க. காஷ்மீர் சில்லிங்க இது நட்டு விட்டுட்டேன். இப்போ நானும் வளருவேன் அப்படின்னு வளருதுங்க. நம்ம ஆட்டு எருவு கொடுக்கறதுனால வளர்த்திடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரி நாற்றுங்க. ரெண்டு நாற்று நட்டம் பார்த்தீங்களா, அது பாருங்க நல்லா வளர்ந்துருச்சு இப்போ. வாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா குத்தா வரீங்க. சூப்பராக பாருங்க, பூ பெருசாகிடுச்சு பாருங்க. இது பாருங்க என்ன அழகாக இருக்குது பாருங்க. நல்லா பெரிய பெரிய கொத்தா வச்சிருச்சுங்க. அதாவது நம்மளது குத்தா வர இப்போ பூவே எடுத்துருச்சுங்க. இப்போ அந்த அவரையோட இந்த அவரையும் நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு ஸ்டேஜே வந்துருச்சுங்க. இதையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலரி விட்றோங்க. அவரை குத்த அவரையும் பார்த்தீங்கன்னா நாலு பேக் இருக்குதுங்க. நாலு பேக்கும் பார்த்தீங்கன்னா பச்சை அவரை ரெண்டு, கோழி அவரை ரெண்டுன்னு நாலு பேக் வச்சுருக்காங்க. இதில் எருவு போடுறதுனால கீ கீரையும் வந்துடுதுங்க இந்த பேக்கில். அதை நான் வளர விடுறது இல்லைங்க, ஏன்னா அவரை பாதிக்கப்பட்டுருன்றதுனால. பாருங்க சூப்பராக வளருது பாருங்க. நாலு பேக் வச்சுருக்குறேங்க. இது ரெண்டு பேக்கு, அது ரெண்டு பேக்குங்க. கோழி அவரை ரெண்டு, பச்சை அவரை ரெண்டுங்க. சூப்பராக வளருது பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பீன்ஸுங்க. பீன்ஸும் பாருங்க நல்லா பூ எடுக்கிறதுக்கு பாருங்க, அரும்பு பாருங்க சூப்பராக எடுத்துருக்குது பாருங்க. இந்த முறை பீன்ஸை வளர்த்தி நம்ம அறுவடை பண்ணி ஆகணுன்ட்டு இருக்கிறோங்க. மழை வந்து கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் இதாக தாங்க இருக்குது. பீன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு செடி இருக்குதுங்க பீன்ஸுமே. இது பெரிய பேக்குங்க, அதனால பார்த்தீங்கன்னா மூணு செடி வளர்த்துறோங்க.
வேர் அடிப்படாத கொஞ்சம் களைச்செடி மட்டும் நம்ம கொத்தி விட்டா போதுங்க. களைச்செடினா என்னங்க, கீரை தாங்க. அழகாக பாருங்கள். பீன்ஸும் பார்த்தீங்கன்னா மூணு செடி இருக்குதுங்க. அவரையும் பார்த்தீங்கன்னா நாலு பேக் இருக்குதுங்க. சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடிங்க. வெண்டைக்காயிலையும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு காஷ்மீர் சில்லி வச்சு விட்டுக்கிறேங்க. பாருங்க, அழகாக வெண்டைக்காய் வளர்ந்துட்டு இருக்குது பாருங்க. சூப்பரான வெண்டைக்காய் பாருங்க. வெண்டைக்காய்க்கு ஏதோ ஒரு நோய் தாக்குதுங்க, என்னன்றது தான் தெரியலைங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் கொடுங்க. அப்படியே இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கருகுதுங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் கொடுங்க. காய் கொடுக்குது ஆனால் நல்லா, ஆனால் இலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கருகுற மாதிரி வருது. வெண்டைக்காய் செடியும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஆறு ஏழு செடி இருக்குதுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு அந்தாண்ட ஒரு செடி காய் கொடுக்குதுங்க. எட்டு செடி வச்சுருக்குறேங்க வெண்டைக்காயும். சிகப்பு வெண்டைங்க, பச்சை வெண்டை இந்த முறை நடலைங்க. நான் நடணுங்க, பேக் காலியானால் தான் நடணும். பாருங்க, இங்கே ஒரு செடி இருக்குது பாருங்க வெண்டைக்காய். இதுலேயே பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் கொடி வச்சு விட்டுக்கிறேங்க. அதனால தான் கொடி ஏற்றுறதுக்கு வேண்டி இது தனியாக இருக்குதுங்க இந்த செடி. இது இப்போ பார்க்காத விட்டு முத்திருச்சுங்க. அதான் சரி விதைக்காத ஆகட்டும்னு சொல்லி விட்டுட்டுங்க. வாங்க அடுத்து லைப்ரரி தக்காளி பார்க்கலாம். லைப்ரரி தக்காளியும் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேக்கு பாருங்க, அழகாக வளர்ந்து வருது பாருங்க. பூவே எடுத்துருச்சு பாருங்க, சூப்பராக பூ எடுக்குது பாருங்க. நல்லா கொத்த பூங்க. லைப்ரரி தக்காளியும் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கு ரெண்டு ரெண்டு செடி வச்சு விட்டுக்கிறேங்க. ஒரு செடி வச்சோம்னா சரியாக வளர மாட்டேங்குதுங்க. அதனால நான் என்ன பண்ணுறது, இப்போ ரெண்டு ரெண்டு செடி தாங்க வைக்கிறது. ஏன்னா ரெண்டு செடி வச்சோம்னா அழகாக வளர்ந்துருதுங்க. ஒரு செடி வச்சோம்னா வளர மாட்டேங்குதுங்க. பாருங்க சூப்பராக வளர்ந்துருச்சு பாருங்க. லைப்ரரி தக்காளி நம்மக்கிட்ட அடுத்த பேட்ச் சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. இந்த இளம் இளநாத்தம் அப்படியே லைட்டாக கிளறி விடலாங்க. கிளறி விட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வளர்ந்துக்குங்க. சங்குப்பூச்சி அந்த தண்டு சாப்பிடாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை லாங் பீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கு ஒன்று தாங்க விடணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அது பெரிய செடியாக வளருதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இளநாத்துங்க. இது சூப்பராக வளருது பாருங்க. மூணு செடி வச்சு விட்டுக்கிறேங்க. கோசுங்க, இதுவுமே கோஸ் அங்கே ரெண்டு இருக்குதுங்க. இது ஒரு மூணு செடி இருக்குதுங்க. மொத்தம் அஞ்சு செடி இருக்குதுங்க கோஸ் மட்டுமே. வாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பார்க்கலாம். பீட்ரூட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்து வருது பாருங்க.
நம்ம பிடுங்கி நட்டது நல்லதாக போச்சுங்க. ஏன்னா பிடுங்கி நடும்போது தாங்க செடி நல்லா வள வளருது. பிடுங்கி நடாத நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா செடி நல்லா வளரலைங்க. இது எப்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த பேக் வந்து நான் பார்த்து பார்த்தீங்கன்னா பிடுங்கி நட்டதுங்க. பிடுங்கி நட்ட பேக் பாருங்கள், சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு கீரை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. அதனால் நான் வந்து கிளறி விடலைங்க. பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விதை விட்டதுங்க. இந்த பேக் பாருங்கள், அப்படியே நையின்னு ஆயிடுச்சு பாருங்கள். அதாவது சரியாக வளர்ச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தாங்க இதுக்கு. நம்ம நாற்றை பிடுங்கி நட்டோம்னா ரிசல்ட்டு நல்லா இருக்குதுங்க. பீட்ரூட்டு பொறுத்த வரைக்கும் பிடுங்கி தான் நடணும் போலக்குதுங்க. அப்போ தான் நல்லா வளரும் போலக்குதுங்க. இதில் ஒரு நாலு செடி தாங்க நல்லா இருக்குது. சரி, நாலு செடியாவது நல்லா வளரட்டும்னு சொல்லி விட்டுட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், ஒயிட் முள்ளங்கி சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். ரெட் முள்ளங்கி பாருங்கள், அருமையாக வளருது பாருங்கள். இந்த மாதிரி சும்மா லைட்டாவது நம்ம வந்து கலரி விடணுங்க. இந்த மண் கொஞ்சம் சாப்பிட்டு பண்ணணுங்க. அடுத்து இள இள இளம் பேச்சு பாருங்கள், சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். பாலக்கீரையும் பாருங்கள், எல்லாமே அழகாக வளர்ந்து வருது பாருங்கள். சிகப்புக்கீரை பாருங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு அறுவடை வீடியோ பார்ட் டூவாக வருங்க. பிரம்மாண்ட அறுவடை புதன்கிழமை ஃபஸ்ட்டு ஒன்று போட்டிருப்போங்க, பார்க்காதவங்க போய் பாருங்கள். ரெண்டாவது பார்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை வந்து வருங்க. சனிக்கிழமை அடுத்த வீடியோ வருங்க, பாருங்கள். பாய்.